தெரிவு செய்தது என்பது வேறு விடயம். அது ரணிலாகவும் இருக்கலாம், சஜித்தாகவும் இருக்கலாம், பொது வேட்பாளராகவும் இருக்கலாம். யாரை தெரிவு செய்வது என்பது அந்த பிரச்சனை. தெரிவு செய்யப்பட்ட முறை விமர்சனத்துக்குள்ளாக்கப்படுகிறது. ஏனென்றால் ஆகவே ஒரு வீட்டுக்குள்ளேயே இரண்டு பிரிவாக பிரிந்து நின்றது. இந்த நிலையிலே ஒரு முடிவை எடுத்த எடுப்பது வந்து கட்சிக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தப்படும். தலைமைத்துவம் இல்லாமல் தெரிவு செய்யப்பட்டது வெறும் கண்டிக்கப்படக்கூடிய விடயம். அதே வேளையில சில அங்கத்தவர்களுக்கு அவர்களுக்கு அறிவிக்கவில்லை என்பதையும் அவர்கள் எனக்கு அறிவித்திருந்தார்கள். யார் தலைவர் என்பது இங்க பிரச்சனை அல்ல, அது யாராகவும் இருக்கலாம். ஆனா தலைவருக்கு தெரியாமல் ஒரு செயல்பாடு செயல்வது நடைமுறையில் ஒரு சாத்தியம் இல்லாத விடயம் மட்டுமல்ல, ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயம் என்பது ஏற்கனவே நான் பல முறை கூறியிருக்கிறேன். அமாவாசையை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று அது நிச்சயமாக நிறைவேறப் போகிறது. இவ்வாறு வாக்கெடுப்புக்கு விடப்படுமா இருந்தால் அல்லது ஒரு முடிவெடுக்கப்படுமா என்று சொல்லி தெரிந்திருந்தால் தலைமைத்துவம் வந்து நிச்சயமாக இங்கு பங்கு பெற்றிருக்கும், அல்லது வேறு தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கும்.
மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே வந்து அழைப்பு விடப்பட்டிருந்தது ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக கலந்துரையாடல் என்று மட்டுமே கூறப்பட்டிருந்தது. ஆனால் நான் அங்கு சென்ற வேளையிலே தலைவரும் இருக்கவில்லை. தலைவர் சுயநங்காரமாக வர முடியவில்லை என்று கூறியதாக எனக்கு கூறப்பட்டது. அதை பிறகு பார்த்தால் பொதுக்குழுவிலே கடந்த முறை தெரிவு செய்யப்பட்ட ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி தெரிவு செய்யப்பட்ட அந்த தலைவரும் இல்லை. மற்ற சார்ல்ஸ் நிர்மலா அங்கே வரவில்லை. இவ்வாறு முக்கியமான சில பேர் வரவில்லை. வராத நிலையிலே, தலைவர் வராத நிலையிலே இப்படியான ஒரு தீர்மானத்தை யாரை தெரிவு செய்தது என்பது வேறு விடயம். அது ரணிலாகவும் இருக்கலாம், சஜித்தாகவும் இருக்கலாம், பொது வேட்பாளராகவும் இருக்கலாம். யாரை தெரிவு செய்வது என்பது அந்த பிரச்சனை. தெரிவு செய்யப்பட்ட முறை விமர்சனத்துக்குள்ளாக்கப்படுகிறது. ஏனென்றால் தலைவர் தலைவர் இல்லாமல் பொதுவாக யாப்பிலே கூறப்பட்டிருக்கின்றது, செயலாளர் தலைவருடைய ஆலோசனையை பெற்றுத்தான் ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று. அங்கே தேர்தல் வாக்கெடுப்பு கூடதாக இருந்தால் தலைவருடைய ஆலோசனை பெற்றிருக்க வேண்டும். அங்கே தலைவர் தலைமைத்துவத்தை திரு சி வி கே சிவஞானம் அவர்கள் தலைமை வகித்தார். ஆனால் சி வி கே சிவஞானம் அவர்கள் தலைமை உரையை மாற்றவில்லை. தலைவருடைய கடமை முதலாவது தலைமுறையாற்ற வேண்டும். தலைமுறை தலைமுறையை மாற்றவில்லை. இவ்வாறாக செயல்பட்டமை வந்து ஒரு கட்சியினுடைய பெரிய ஒரு வீழ்ச்சிக்கு அடிகோலும் என்று என்னுடைய என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏனென்றால் என்னை பொறுத்தவரையிலே இந்த இவ்வாறான கட்சிக்குள்ளே வந்து முரண்பாடுகள் காணப்படும் பொழுது முரண்பாடுகள் வெளிப்படையாகவே காணப்பட்டன. ஏனென்றால் திரு பொது வேட்பாளர் அவர்களை வந்து கடுமையாக விமர்சித்தார்கள், வெளிப்படையாக விமர்சிக்கப்பட்டார். அதே போன்று வெளிப்படையாகவே சிலர் வந்து கிளிநொச்சியிலையும் திருகோணமலையிலும் ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். ஆகவே ஒரு வீட்டுக்குள்ளேயே இரண்டு பிரிவாக பிரிந்து நின்றது. இந்த நிலையிலே ஒரு முடிவை எடுத்த எடுப்பது வந்து கட்சிக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தப்படும். என்னை பொறுத்தவரையிலே நான் நான் கூற இருந்தேன், நான் வாக்கெடுப்பு நடைபெறும் என்பது இவ்வாறு தெரிவு நடைபெறும் என்று எதிர்பார்க்கவில்லை. ஏனெனில் நான் கூட்டம் நடைபெற்ற போது கூறினேன், இப்போது கலந்துரையாடல் அழைக்கப்பட்டிருக்கிறது, ஆகவே இதை வாக்கெடுப்பு நடத்த முடிக்க வேண்டும். ஆனால் வாக்கெடுப்பு இன்று நடைபெறாதபடியினால் நான் வெளியேறதாக கூறி என்ற கருத்தை கூறிவிட்டு வெளியேறிவிட்டேன். அதிலேயும் நான் விசேடமாக கூறியது என்னவென்றால், பொது வேட்பாளராக போட்டியிடுபவராக இருந்தாலும் அவரை அவரை விமர்சிப்பதோ அல்லது வெளிப்படையாகவே யாரும் வேட்பாளருக்கு ஆதரிப்பதோ தவிர்க்கப்பட வேண்டும். கட்சிக்குள்ளே பெரிய பிளவை ஏற்படுத்தும்.
உங்களுடைய கட்சி நிகழ்ச்சி நிரலில் கலந்துரையாடல் என்று போடப்பட்டிருந்ததா, இன்று முடிவெடுப்பது என்று போடப்பட்டிருந்ததா?
கலந்துரையாடல் கலந்துரையாடல் என்று தெளிவாக கூறப்பட்ட
கலந்துரையாடல் என்ற நிகழ்ச்சி நிரலில் போடப்பட்ட விடத்து எப்படி ஒரு முடிவெடுத்த சம்பவம் அங்கு நிகழ்ந்திருக்கின்றது?
அது அதுதான் மிகவும் ஒரு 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 பாரதூரமான ஒரு தவறு என்ற என்னுடைய கருத்து. என்னென்றா, தனிப்பட்ட முறையிலே அது கலந்துரையாடல் என்றால் கலந்துரையாடல் வேண்டும், முடிவெடுப்பு என்றால் முடிவெடுக்க வேண்டும். ஆனால் முடிவெடுத்தல் என்று கூறாமல் கல முடிவெடுக்குமா இருந்தால் நிச்சயமாக எல்லோரும் கலந்து கொண்டிருப்பார்கள். அதே வேளையில இன்னொரு விஷயத்தை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்று நல்லூருடைய தேர் திருவிழா, தேர் திருவிழா நல்லூர்ல இவ்வளவு விசேடமான நாளிலே வந்து இந்த கூட்டத்தை அழைத்ததே மிகவும்
சட்டத்தரணி அவர்களே, இங்குதான் இன்னும் ஒரு சந்தேகம் எழுகின்றது. தென்னிலங்கையில் அவசர அவசரமாக இந்த முடிவை சொல்லுவதற்காகவும் அல்லது சஜித் பிரேமதாசாவிடம் கொடுத்த உத்தரவாதத்தை நிறைவேற்றுவதற்காகவும் திரு சுமந்திரன் அவர்கள், அதாவது உங்களுடைய யாப்பு விதிகளுக்கு முரணான வகையில் இந்த கூட்டத்தை முன்னெடுத்தார்.
இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் யாரை நாங்கள் யாரை தெரிவு செய்கிறோம் என்பதை மத்திய குழு தீர்மானிக்க வேண்டும், அது இல்லை என்று கூறவில்லை. என்னை பொறுத்தவரையிலே வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பேர் தீர்மானிக்க முடியாது, முக்கியமா பொதுக்குழுக்கள் தீர்மானிக்க வேண்டும், அது வேறு விடயம். ஆனால் யாரை தெரிவு செய்கிறோம் என்பது அல்ல, சரியான முறையிலே தெரிவு செய்யப்பட்டதா யார் என்பது சஜித்தா இருக்கலாம், ரணிலா இருக்கலாம், அல்லது பொது வேட்பாளராக இருக்கலாம், யாராகவும் இருக்கலாம், அனுராகவும் இருக்கலாம். ஆனால் சரியான முறையிலே தெரிவு, தலைமைத்துவம் இல்லாமல் தெரிவு செய்யப்பட்டது கண்டிக்கப்படக்கூடிய விடயம். இந்த இந்த விடயத்தை நாங்கள் கவனத்தில் கொள்வோமா இருந்தால் இது செயல் இது வந்து தலைமைத்துவத்தினுடைய ஆலோசனையை பெற்றுத்தான் செயலாளர் செயல்பட வேண்டும் என்றது இப்ப யாப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தலைமைத்துவத்துக்கே தெரியாமல், தலைமைத்துவத்துக்கு அறியாமல் இவ்வாறான ஒரு முடிவை எடுப்பது, வரலாற்று முக்கியம் வாய்ந்த முடிவுகள் எடுப்பது மிகவும் ஒரு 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 சட்ட ரீதியற்ற செயல்பாடு என்றதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தாகும்.
உலகத் தமிழர்கள் மத்தியில் மிகவும் பிரசித்தமான நல்லூர் திருவிழா இடம்பெறுகின்ற போது அநேகமான மக்களினுடைய அந்த நடவடிக்கை என்பது நல்லூரை நோக்கி இருக்கின்ற போது ஒரு கட்சி, அதுவும் பழம்பெரும் கட்சி, தமிழ் மக்களுடைய முதிர்ச்சியான கட்சி என்று கூறக்கூடிய தமிழரசு கட்சி இந்த கூட்டத்தை நடத்தியமையானது அந்த மக்களினுடைய மனங்கள் அல்லது அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காதது போன்று இல்லையா?
நல்லூர் தேர்
உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பலர் அந்த திருவிழாக்களில் கலந்து கொள்கின்றவர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா?
நிச்சயமாக. இரண்டு கட்சியினுடைய தேர் திருவிழா என்று விசேடமான தினம். இந்த தினத்திலே இந்த இந்த கூட்டத்தை அவசரமாக கூடியது என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதே வேளையில சில அங்கத்தவர்களுக்கு அவர்களுக்கு அறிவிக்கவில்லை என்பதையும் அவர்கள் எனக்கு அறிவித்திருந்தார்கள். இவ்வாறு திடீரென கூடப்பட்டு திடீரென இத ஒரு முடிவு எடுக்க எடுக்கப்பட்டது மிகவும் ஒரு பலத்த சந்தேகத்துக்கு உட்பட்ட விஷயமாகத்தான் காணப்படுகின்றது என்பதைத்தான் நான் கனிவாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
அப்படியாயின் இந்த கூட்டத்தினுடைய முடிவு தமிழரசு கட்சியின் முடிவு என்று எடுத்துக்கொள்வதா அல்லது எப்படியான வகையில் பொருள் கூடும்?
தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழுவினர் முடிவாக இருந்தாலும் கூட சரியான முறையில் இந்த முடிவு எடுக்கப்படவில்லை என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏனென்றால் தலைவர் இல்லாமல் இவ்வாறான நிலைப்பாடுதான் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இதே செயல்பாடுதான் நடைபெற்றது. தலைவருக்கு தெரியாமல் தான் நேஷனல் லிஸ்டிலே, அதாவது தேசிய பட்டியலிலே தெரிவு செய்யப்பட்டார். அதே போல தலைவருக்கு தெரியாமல் பல விடயங்கள் நடைபெறுவது மிகவும் வேதனைக்குரிய விடயம். தலைவருக்கு அறியாமல், தலைவருக்கு தெரியாமல் சில விடயங்கள் நடைபெறுவது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விஷயம். யார் தலைவர் என்பது இங்க பிரச்சனை அல்ல, அது யாராவும் இருக்கலாம். ஆனா தலைவருக்கு தெரியாமல் ஒரு செயல்பாடு செயல்படுவது நடைமுறையில் ஒரு சாத்தியம் இல்லாத விடயம் மட்டுமல்ல, ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயம் என்பதே என்னுடைய தாழ்மையான கருத்து.
உங்களுடைய கட்சி இப்போது உங்களுடைய கருத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற போது இன்றைய முடிவானது பதில் தலைவர் துணை பொதுச் செயலாளரை கொண்டே அந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுடைய கட்சி மரபுகளின் அடிப்படையில் நீங்கள் யாப்புக்கள் பற்றி அண்மை காலங்களில் அதிகமாக பேசுகின்றவர்கள் என்ற கட்படியால் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்மானத்தை எடுக்கின்ற போது உங்களுடைய யாப்பு விதிகளின்படி துணைத் தலைவர் துணை பதில் பொதுச் செயலாளர் அதனை வழிநடத்துவது என்பது சரியா?
இல்லை, இங்கே ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும் என்றால் துணைத் தலைவர் இல்லாத விடையிலே துணைத் தலைவர் செயல்பட முடியும். ஆனால் அது அல்ல இங்க விடயம். விடயத்தை ஒரு விடயத்தை நாங்க பார்க்க வேண்டும். இவ்வாறான ஒரு முக்கியமான, அதாவது வரலாற்று முக்கியமாக வாய்ந்த ஒரு ஒரு தீர்மானத்தை எடுக்கும் பொழுது நிச்சயமாக தலைவர் அங்கே இருந்திருக்க வேண்டும், அல்லது தலைவருக்கு அறிவித்தல் கொடுத்திருக்க வேண்டும். இன்று நாங்கள் முடிவெடுக்க போகிறோம், நாங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்று கலந்து ஆலோசனை செய்து அந்த முடிவை எடுத்திருக்க வேண்டும். கலந்துரையாடல் என்று சொல்லி அழைத்து விட்டு அப்படியான ஒரு முடிவை எடுப்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விஷயம் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
ஒட்டுமொத்தத்தில் இப்போது தமிழரசு கட்சியின் முடிவுகள் அல்லது தமிழரசு கட்சியின் பயணம் என்பது தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலையையும் ஒரு அதிருப்தியையும் ஏற்படுத்தியிருப்பதை நீங்கள் உணர்கிறீர்களா?
நிச்சயமாக என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னவென்றால், இவ்வாறு நடைபெறும் பொழுது ஒரு தேர்தல் வருமாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் தமிழர் விடுதலை கூட்டணி நடந்த அதே விடயத்தையும் ஐக்கிய கட்சியை கடந்த தேர்தல் நடந்த அதே விடயத்தையும் தான் நாங்கள் நிச்சயமாக அடைவோம். எங்களுடைய கட்சியினுடைய விலாசமற்று போக போய்விடும். ஏற்கனவே நான் பல முறை கூறியிருக்கிறேன், அமாவாசையை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று. அது நிச்சயமாக நிறைவேறப் போகிறது. இவ்வாறான முடிவுகள், தன்னிச்சையான முடிவுகள் முடிவுகளின் விளைவுகள் ஒரு பாரம்பரிய கட்சி ஒரு விலாசமற்று போகும் சூழ்நிலைதான் இங்கு உருவாகிறது என்பது மிகவும் வேதனைக்குரிய விடயமாகும்.
ஆம், இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. உங்களுடைய கட்சியை பொறுத்தவரையில் தலைவர் தெரிவின் பின்னர் எதுவை என்ன விடயத்தை எடுத்தாலும் வாக்கெடுப்பை நடத்திவிட்டு ஜனநாயக மரபுகளின் அடிப்படையில் வாக்களிப்பில் அதிகமானவர்கள் வாக்களித்திருக்கின்றார்கள் என்கின்ற கருத்தை கூறுகின்றீர்கள். அந்த விடயம் என்பது ஜனநாயகம் என்று கூறுகின்ற மரபுக்கு அல்லது அதனுடைய வரைவிலக்கணத்துக்கு சரியானது என்று உங்களுடைய அனுபவத்தில் நினைக்கிறீர்கள்?
இல்ல, நிச்சயமாக மத்திய குழு தீர்மானத்தை எடுத்துக்க வேண்டும். ஆனால் ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் என்னவென்றால், இன்று கட்சி கட்சியினுடைய செயல்பாடுகள் கட்சி வந்து முடக்கப்பட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த விடயத்தை நிதானமாக பார்க்க வேண்டும். மத்திய குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை தான் பொதுக்குழு வந்து அங்கீகரிக்க மறுத்து அந்த விடயம் பொதுக்குழுவிலே தீர்மான தீர்மானத்தில் எடுக்கப்பட முடியாதபடியினாலே அந்த பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு எதிராக நீதிமன்றம் சென்றது. ஆகவே இவ்வாறான ஒரு விடயத்தை நிச்சயமாக வந்து ஒரு தலைமைத்துவத்தின் அடிப்படையிலே ஒரு தலைமைத்துவம் தான் இந்த முடிவை எடுத்திருக்க வேண்டும். தலைமைத்துவத்துக்கு தெரியாமல் அறியாமல் வேண்டுமென்றே புறக்கணிக்கப்பட்டு தலைமைத்துவம் புறக்கணிக்கப்பட்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு என்பது மிகவும் மிகவும் தெளிவாக வெளிப்படையாக தெரிகிற விடயம் என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது. அவ்வாறான செயல்பாடுகள் நான் ஏற்கனவே கூறியது போல அவ்வாறான செயற்பாடுகள் புறந்தள்ளியது மட்டுமல்ல, ஒரு ஒரு சமூக ஒரு இனத்தையே ஒதுக்கியதுக்காகவும் ஒரு இனத்தினுடைய ஒரு விடுதலை போராட்டத்தையே நசுக்கியதாகவும் தான் இதை நாங்கள் கவனத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
கட்சிக்கே தலைவர் இல்லாத ஒரு கட்சியாகவே தமிழரசு கட்சி இருக்கின்றது. அதற்கு நாட்டின் தலைவரை தீர்மானிக்கின்ற தகுதி அல்லது திராணி இருக்கின்றதா?
நிச்சயமாக ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் என்னவென்றால், தமிழரசு கட்சியில தலைவர் இருந்தாலும் கூட தலைவர் இல்லை என்று கூறவிட முடியாது. தலைவர் இருக்கின்றார். எங்களுடைய அரசியல் யாப்பின்படி இந்த தேர்தலை நடைபெற்ற பொழுதும் அந்த தேர்தல் முடிவுகள் வந்து அந்த தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு இந்த நீதிமன்றத்துக்கு அந்த நீதிமன்றத்திற்கு அந்த வழக்கு கொண்டு செல்லப்பட்ட வழக்காடப்பட்டு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் ஏற்கனவே இருந்த தலைவர் தொடர்ந்து இருக்கின்றார். அவர் சரியாக தன் கடமையை செய்வதற்கு அவருக்கு அந்த சந்தர்ப்பம் அளிக்காமல் வேண்டுமென்றே திட்டமிட்டு அவர் இல்லாத வேளையிலே இன்று நிச்சயமாக இன்று இவ்வாறு வாக்கெடுப்புக்கு விடப்படுமா இருந்தால் அல்லது ஒரு முடிவெடுக்கப்படுமா என்று சொல்லி தெரிந்திருந்தால் தலைமைத்துவம் வந்து நிச்சயமாக இங்கு பங்கு பெற்றிருக்கும் அல்லது வேறு தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கும். இந்த இன்றைய இன்றைக்கு இவ்வளவு இவ்வளவு இவ்வளவு
ஆனால் இந்த இந்த நீங்கள் கூறுகின்ற நீங்கள் கூறுகின்ற விடயம் வேடிக்கையாக இருக்கின்றது. தலைவருக்கு தெரியாமல் எந்த வகையில் ஒரு ஒரு இன்றைய கூட்டத்தினுடைய நிகழ்ச்சி நிரல் தயாரிக்கப்பட்டது? சில வேளை இந்த முடிவை மறைமுகமாக மாவை சேனாதிராஜாவும் ஏற்றுக்கொண்டு விட்டு அவர் இன்று தன்னுடைய மக்களுக்கு தனக்கு தொடர்பில்லை என்ற ஒரு கருத்தை கூறுவதற்கு அல்லது மக்கள் மத்தியில் தப்பித்துக் கொள்வதற்கு இந்த விடயத்தை கையாள முடியாதா?
நிச்சயமாக இல்லை. அதை நான் உறுதியாகவும் கூற முடியும். ஏனென்றால் தலைவர் வந்து அதாவது அறிவித்திருக்கிறார், இது முதலாம் தேதி அல்ல ஏழாம். நான் முதலாம் சென்ற உடனே நான் கேட்டேன், தலைவர் தலைவர் வரவில்லையா என்று. அவருக்கு சோயினம் காரணமாக இன்று வரவில்லை, ஏழாம் தேதி அல்லது எட்டாம் தேதி இந்த கூட்டம் நடைபெறும் என்ற ஒரு கருத்து எனக்கு கூறப்பட்டது. அப்படி உண்மையாகவே நானும் இந்த கூட்டம் நடைபெற இப்படி ஒரு முடிவு எடுக்கப்பட மாட்டாது, இன்றைக்கு இன்றைய தினம் கலந்துரையாடல் மட்டும்தான் இங்கே வந்து நிச்சயமாக வந்து ஒரு ஒரு தீர்மானம் எடுக்கப்பட மாட்டாது என்ற நம்பிக்கையிலே தான் நானும் இடையிலே இருந்து வெளியேறினேன். என்ன நடைமுறையிலே வந்து அனைவருக்கும் அறிவித்திருக்க வேண்டும். இன்று இறுதியாக நாங்கள் இந்த ஒரு தீர்மானம் எடுக்கிற என்ற விடயத்தை கூறப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு கூறப்படவில்லை. கலந்துரையாடல் நான்கு முறை நடந்தது, இன்று ஐந்தாவது முறை. ஆகவே நீதிமன்றம் நான் அந்த செயற்குழுவிலேயே கூறினேன், தொடர்ச்சியாக நீங்கள் கலந்துரையாடல் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள், இதுக்கு ஒரு முடிவை விரைவில் எட்ட வேண்டும், அதற்கான ஆயத்தங்களை நாங்கள் செய்ய வேண்டும் என்று கூறி கூறி கூறிவிட்டுத்தான் நான் கூட்டத்திலிருந்து வெளியேறினேன். ஏனென்றால் நான் கனவுலும் நினைக்கவில்லை இவ்வாறு இவ்வாறு இவர்கள் ஒரு முடிவை எடுத்து தீர்மானத்தை எடுப்பார்கள் என்று. நான் மட்டுமல்ல, அதிகமாக தெரிந்திருந்தால் திரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனோ சார்ல்ஸோ இல்லை வராமல் இருந்திருக்க மாட்டார்கள் இவ்வாறு ஒரு தீர்மானம் எடுக்கப்படுமா இருந்தால்.
இதனை ஒரு குழுவினுடைய முடிவாக எடுத்துக்கொள்ள முடியுமா?
புறந்தல்
தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அணியினுடைய முடிவாக இதனை பார்க்கலாமா?
இந்த செயல்பாடு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத செயல்பாடு.
இல்லை இல்லை, இப்போது தமிழரசு கட்சி பிளவுபட்டிருக்கின்றது.
இந்த செயல்பாடு
இது தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அணியின் முடிவு என்று எடுத்துக்கொள்ளலாமா சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பது?
இல்ல, சஜித் பிரேம் யாரை ஆதரிப்பது என்பதில் பிரச்சனை அல்ல. அதை நான் மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், எந்த முடிவையும் கட்சி எடுக்கலாம், சரியோ? அது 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 ஒரு அந்த அதுல ஒரு குழப்பம் தேவை தேவைப்படாது. அது யாரையும் ஆதரிக்க வைக்கலாம். ஆனால் சரியான ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணாமல் தலைமைத்துவத்துக்கு தெரியாமல் இவ்வாறு முடிவெடுக்கப்பட்டது, அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்றதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் மிகவும் குறுகிய நேரத்திலும் பயணத்தில் இருந்த போதும் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.